annamalai வந்து நிதிநிலை
டாஸ்மாக்ல 1000 கோடி முறைகேடுன்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் annamalai சொல்லியிருக்காரு. அதே போல தமிழகம் வந்து கடன்ல தத்தளிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பட்ஜெட்டை பொறுத்த
இந்த 1000 கோடி ரூபான்னு ஒரு நேற்று இரவே annamalai நேற்று மதியம் போட்டுட்டார். முந்தின நாள் வந்து ஒரு ட்வீட்டை போட்டாரு. எங்களுக்கு என்ன சிக்கல்னா, கமலாலயமும் EDயும் ஒன்னா இருக்கு. EDயுடைய சோகார்ஸுடைய சொல்றதுக்கு முன்னாடி கமலாலயத்தினுடைய தலைவர் annamalai வருதுன்னா, சம்பளத்தை இடி ஆபீசர் annamalai வாங்குறாங்களா, இல்ல ட்வீட் போடுறதுக்கு நீங்க இந்த ப்ரோமோட் சினிமா ப்ரோமோட் பண்ணுவாங்க, சில நண்பர்கள் சினிமாவுடைய ப்ரோமோட் பண்ணுவாங்க. இந்த போஸ்ட் போட்டீங்கன்னா 2 ரூபா வாங்கிக்கலாம், 1 ரூபா வாங்கிக்கணும். அப்படி ஒத்த ஓட்டு வாங்கின annamalai தன்னுடைய ப்ரொமோஷனுக்காக இடி கமிஷன் வாங்குறான்னு தெரியல. அதை மெசேஜ் வந்து லீக் அவுட் பண்றது முன்னாடியே. இதுக்கு இடி தான் பதில் சொல்லணும். மாண்புமிகு எங்களுடைய அமைச்சர் பொறுப்பு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் மிக தெளிவாக எந்த முறைக்கு நடக்கல, சட்ட ரீதியாக எதிர்கொள்ளும் சொல்லியிருக்காங்க. annamalai போன்றவர்கள் இடி கமிஷன் வாங்குறதுக்கு, இல்ல இடி அதிகாரிகள் annamalai ப்ரொமோஷன் வாங்குறதுக்கு நாங்க பதில் சொல்ல முடியாது.
ஆனா இதே annamalai வந்து திமுகவோட நிதிநிலை அறிக்கை வந்து வெறும் வெற்று பேப்பர், வரலாறு காணாத கவர்ந்த அப்படின்னு சொல்றாங்க. பல்வேறு அடுக்கடுக்கான அந்த நிதிநிலை அறிக்கை
இப்ப நீங்க இந்தியாவுடைய வளர்ச்சி விகிதத்தை நம்ம பாக்குறோம். ரூபாய் நோட்டுல ஹிந்தி இருந்த காலத்துல, ஹிந்தி இல்லாத காலத்துல இதை நீங்க சோசியல் மீடியா பார்க்க முடியுது. ரூபாய் நோட்டுல ஹிந்தியே 32கள் இல்ல, 40கள் இல்லாம இருக்கு. அந்த காலத்துல ரூபாயின் மதிப்பும் டாலர் மதிப்பும் என்னவா இருந்தது? மரியாதைக்குரிய மன்மோகன் சிங் அவர்கள் இருந்தபோது 54 ரூபாய் டாலர் மதிப்பு இருந்தது. அப்ப காங்கிரஸ் பேரியக்கம் ஆண்ட போது இருந்தது. அப்ப பாஜக வச்சது டாலருடைய மதிப்பு 54 ரூபாய் ஆயிடுச்சு. அதனால வேலையில்லா திண்டாட்டம், வறுமை, கல்வி ஒழிப்பு போன்ற பல அதாவது கல்வி முன்னேற்றம் அடையல, டாலர் மதிப்பை நீங்க குறைக்கணும்னு சொல்லி பெரிய பிரச்சாரம் செஞ்சாங்க. இன்னைக்கு டாலருடைய மதிப்பு இந்த நொடி 88 ரூபாயா 90 ரூபாய் தெரியல, 88 ரூபாய்க்கு மேல இருக்கு. தினமும் 1 ரூபாய் ஏறுது. டாலர் மதிப்பு உயர்வதனால தங்கத்தின் மதிப்பு உயர்வுது. இந்த தங்கமும் டாலரும் உயர்வதனால வேலையில்லா திண்டாட்டம், வறுமைன்னு வறுமை பிடித்த நாடுகள் பட்டியலில் இந்தியா இருக்கு. இது குறித்தெல்லாம் எந்த கவலையும் இல்லை. 2.5 லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கி தமிழ்நாட்டுக்கு ஒத்த ரூபா கொடுக்காத தென்னிந்திய மாநிலங்களை வஞ்சிக்கிற மோடிட்ட போய் நான் வந்து இங்க தமிழ்நாட்டின் பிரதிநிதினு கேட்கறதுக்கு வக்க தெம்போ திராணி annamalai க்கு இல்லை. நீங்க உண்மையிலே கோயம்புத்தூர் மாப்பிள்ளைன்னு சொல்றாரு. கோயம்புத்தூர் மக்கள் நீண்ட காலத்துடைய ஏக்கம். நீங்க சேலத்துல வந்து கோயம்புத்தூர் ராணுவ கேரக்டர்னு அறிவிச்சாங்க நிர்மலா சீதாராமன். ஒத்த ரூபா ஒதுக்குனாங்களா? நம்ம என்ன சொன்னாங்க? தென்னிந்தியாவுடைய மான்செஸ்டர் இன்னைக்கு பருத்தி தொழில் படுத்துருச்சு. இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக திருப்பூர் டாலர் சிட்டி டல் சிட்டியா மாறிடுச்சு. ஜிஎஸ்டி கொண்டு வந்து சிறு குறு தொழில்களை டோட்டலா முடக்கியாச்சு. நீங்க கோவையுடைய பெரிய பெரிய கனவாக இருந்த மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு இது வரைக்கும் ஒன்றிய அரசு ஒப்புதல் கொடுக்கல. கேட்டா எங்களை போய் சொல்றாங்க, நாங்க நிலம் எடுப்பதற்கு விமான நிலையத்தை நிலம் எடுப்பதற்கு பணத்தை ஒதுக்கியாச்சு. ஆனா விமான நிலையம் குறித்து annamalai யோ பாஜக வாய் திறக்கல. அப்படி எல்லா தமிழர் விரோத தமிழ்நாட்டு விரோத செயலையும் செஞ்சுட்டு இன்னைக்கு வளர்ந்த மாநிலங்கள்ல தனி மனித வளர்ச்சி தமிழ்நாட்டை விட ஒட்டுமொத்த இந்தியாவில் குறைவாக தான் இருக்கு. கடன் விகிதத்துல நாங்க கடன் வாங்குகிற விகிதத்துல குறைவா தான் வாங்கியிருக்கோம். ஒரு சிறந்த பட்ஜெட் இருக்கிற போது annamalai போன்றவர்கள் எல்லாம் தன்னுடைய இருப்பை காட்டிக்கொள்ள, தன் எஜமான்களுக்கு, தன்னுடைய முதலாளிகளுக்கு நம்பிக்கையா இருப்பதற்காக tamilnadu அரசை விமர்சிப்பதை தத்துவார்த்த ரீதியாக புள்ளி விவரங்கள் ஏற்றுக்கொள்ளாது. நீங்க annamalai சொன்ன பொய்களை பாருங்களேன். இதே விமான நிலையத்துல அண்ணா செருப்பு போட மாட்டான்னு சொன்னாரு. திமுக ஆட்சிக்கு வந்தா நான் வந்து திமுக ஆட்சிக்கு வர செருப்பு போட மாட்டேன்னு. இன்னைக்கு செருப்பு போதா ஷூ போட்டிருக்காரு. அதை யாரும் நம்ம கேட்கல. இதே annamalai சொன்னார், நான் வந்து அதாவது இந்த tamilnadu முழுக்க நடந்து போக போறேன்னு. நீங்க அது குறித்து நம்ம யாரும் கேட்கல. அப்ப annamalaiயுடைய பொய்கள்னே இங்க வந்து புத்தகங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பிரஸ் மீட் இருக்காரா, இப்போ ஒரு சவால், அடுத்த பிரஸ் மீட் ஒரு சவால். நம்ம எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டாங்க நம்பிக்கையில annamalai தன்னுடைய தன் தொண்டர்களை திருப்திப்படுத்துவதற்காக தினந்தோறும் அறிக்கை விட்டுக்கு இருக்காரு, தினந்தோறும் இலக்கு ஒண்ணு வச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த இலக்கை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
தற்போது அமைச்சர்களோட பையங்கள்லாம் வந்து வெளிநாட்டுல மும்மொழி பழகுறாங்க. அரசு பள்ளி மாணவர்கள் இரண்டு மொழி தான் பழகணும் அப்படிங்கிற மாதிரி எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிறது?
34 அமைச்சர்கள், 34 அமைச்சர்கள், 34 அமைச்சர்களோ 10 அமைச்சர்கள் பிள்ளைகளோட நீங்க வெளிநாடுன்னு சொல்றதா சொல்றேன். வெளிநாடு போனா மும்மொழி படிச்சுட்டாங்க, அது எந்த மாற்று கருத்து இல்லை. ஒருவேளை ரஷ்யா போனா ரஷ்ய மொழி படிக்கலாம், சைனா போனா மேண்டரின் மொழியை படிக்கலாம், ஜப்பான் போனா ஜப்பானிய மொழி படிக்கலாம். விருப்பப்பட்டு ஒரு அமைச்சர் இல்ல நீங்களும் உங்க வீட்டு பிள்ளையோ என் வீட்டு பிள்ளையோ படிப்பது வேறு. ஆனால் அரசுடைய சேவை, நீங்க ஒரு இங்க கோயம்புத்தூர் வந்து சென்னைக்கு ஒரு பிரைவேட் பஸ்ல போனீங்கன்னா அந்த பஸ்ல டிவி இருக்கும், வாட்டர் பாட்டில் கொடுப்பாங்க, ஏன் டாய்லெட் ஃபெசிலிட்டி கூட வந்துருச்சு, புஷ்பேக் சீட் இருக்கு, 2000 ரூபாய் சீட்டு போடுவாங்க, ஏசி இருக்கு. அதே இடத்துல ஒரு கவர்மெண்ட் பஸ்ல ஜன்னல் உடஞ்சிருக்கலாம், அந்த இடத்துல வந்து உட்கார்ந்து தான் போக முடியும். அவங்க 180 ரூபா வாங்குவாங்க. 180 ரூபா வாங்குற அந்த இடத்துல இருக்க பயணி இது மாதிரி கொடுக்குன்னு சொல்றது இலக்கா இருக்கலாம். நீண்ட கால இலக்காக ஒரு வறுமை தோய்ந்த, என்ன சொல்ல போனால் tamilnadu போன்ற மாநிலங்களில் நிதி கொடுக்காத ஒன்றிய அரசு நடத்துகிற போது ரூபாயோட மதிப்பு இவ்வளவு டாலர் ஒப்பிடும் போது இவ்வளவு கீழ்மட்டத்துக்கு இருக்கிற இந்த நாட்டுல இந்த வேலையில்லா திட்டங்களை ஒட்டுமொத்தமா தீர்ப்பதற்கு நாட்கள் ஆகலாம். ஆனா ஒரு கனவு இருக்குல்ல, நீங்க வந்து ஒரு பிரைவேட் டிராவல்ஸ் ஒப்பிட்டு அரசாங்க டிராவல்ஸ் இப்படி இருக்குங்க அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா அரசாங்கத்துக்கு சாமானிய மக்களுக்கு பஸ்ல சென்னைக்கு போறதுதான் நோக்கம். அதுக்கு 120 ரூபாய் தாங்க கொடுக்கறது சேவை. ஆனா தனியார் முதலாளிக்கு வந்து சேவை செய்யற விருப்பம் இருக்காது. தனியார் முதலாளி 2000 ரூபாய் கொடுத்து லாபம் சம்பாதிப்பாரு. அப்படி லாபம் சம்பாதிக்க தனியார் பள்ளிகள்ல யார் வேணா பிள்ளைகளை படிப்பாங்க. அரசுக்கு என்பது 90 விழுக்காடு பிள்ளைகளை படிக்க வைக்கிற சேவை. அந்த சேவையில குறைபாடு இருந்தா சொல்லுங்க, சுட்டி காட்டுங்க. மாண்புமிகு முதலமைச்சர் இந்த அமைச்சரையும் பள்ளிக்கல்வித்துறையும் அதை சரி செய்யும், அது எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த சேவையை தனியார் முதலாளி, நீங்க அம்பானி வீட்டை ஒப்பிட்டு பக்கத்துல இருக்க ஆட்டோ டிரைவர் வீட்டை ஒப்பிட்டு அம்பானி வீடு இப்படி இருக்கு, ஆட்டோ டிரைவர் வீடு இப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு நம்ம கேட்டோம்னா ஒரு தனி முதலாளி வாழ்ந்திருப்பதற்கும் இன்னொரு ஒரு தனி மனிதன் தாழ்ந்திருக்கும் ஒப்பிட முடியாது. அரசு என்பது சேவை செய்யுது. சாமானிய மக்களுக்கு, எளிய மக்களுக்கு கல்வியை இலவசமாக அரசுடைய கொள்கை திட்டத்தின்படி இரு மொழியும் இருக்கு. இந்த 3 மொழி படிச்சதுனால நீங்க யாராவது ஒருத்தர் இங்க இருந்து உங்களுக்கோ எனக்கோ பீகார் கனவோ யூபி கனவோ இல்ல மாப்பி கனவோ என்னைக்காவது தமிழ்நாட்டு பிள்ளைகள் தமிழ்நாட்டிலிருந்து நம்மளுக்கு பெங்களூர் கனவு இருக்கு, ஏன் இன்னும் சொல்ல போனா சென்னை கனவு கூட இருக்கு இல்லையா? நமக்கு வெளியே போய் சிங்கப்பூர் கனவு, மலேசியா கனவு, லண்டன் கனவுலாம் நமக்கு இருக்கு. ஆஸ்திரேலியா போறோம், சவுதி போறோம், துபாய் போறோம். ஆனா நமக்கு ஒருபோதும் பீகாருக்கோ யூபிக்கோ போக வேண்டிய தேவையில்லை. அப்படி தேவை ஏற்பட்டால் எப்படி பெருமரியாதைக்குரிய annamalai அவர்கள் கரூர் வந்து கிளம்பி போய் கர்நாடகா போய் அப்பாயின்மெண்ட் ஆனதால 3 மாசத்துல அங்க இருக்கிற கம்பல்சரி லிங்குவிஸ்டிக் ஆக்ட் படி அரசு பணியாளர் படி கன்னடம் கத்துக்கிட்டாரோ, அதுபோல ஒருவேளை தமிழ்நாட்டு பிள்ளைகள் நாளைக்கு இந்தி பிரதேசமான பீகார் யூபிக்கு போனா இந்தி கத்துவாங்க. அதுக்காக நான் இப்ப போய் டீ கடையில் வேலை பார்க்கறதுக்கு, புரோட்டா கடையில் வேலை பார்க்கறதுக்கு எனக்கு இந்தி இலக்கியத்தை இங்க இருக்கக்கூடிய இந்தி இலக்கணம் கத்துக்கிட்ட அவசியம் இல்லை. இந்த ஊருக்கு வருகிற எந்த இந்தி பேசுற சகோதரர்களும் திருக்குறளையோ திருவாசகத்தையோ ஆத்திசூடியோ ஔவையாரை தெரிஞ்சுட்டு வரல, உழைக்க தெரிஞ்சா வர்றாங்க. நான் உழைக்க தெரிஞ்சவங்க போய் மொழியை கத்துக்குவாங்க. அதை பத்தி annamalai அவர்கள் கவலைப்பட அவசியம் இல்லை. கல்வி முக்கியம் தான். அந்த கல்வி தமிழ்நாடு சாதித்திருக்கிறேன்.
பிஎம்சி திட்டத்துல வந்து கையெழுத்து போட்டா தான் 2150 கோடி தருவோம் அப்படின்னு தர்மேந்திர பிரதான் சொல்லியிருக்காரு.
அது மிக
பல்வேறு போராட்டம், பல்வேறு ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்ணாலும் கூட அவங்க நிதியை தரதா இருக்கு.
இதுதான் இந்தியாவுடைய லட்சணம், இந்தியாவுடைய இறையாண்மை லட்சணம். நாங்க வந்து இந்தியாவுடைய அரசியல் சட்டத்தின்படி ஆர்டிகல் 21 படி உச்சநீதிமன்ற உத்தரவின்படி அடிப்படை கல்விக்காக 2% செஸ் வரியை நீங்கள் நானும் கட்டுறோம். அது பிரித்து கொடுக்க வேண்டிய கடமை ஒன்றிய அரசுக்கு இருக்கு. ஆனா நீ ஹிந்தி ஏத்துக்கிட்டா, சமஸ்கிருதத்தை ஏத்துக்கிட்டா, நாங்க சொல்ற கல்வி பட்டியல் ஏத்துக்கிட்டாதான் இதை கொடுப்பங்கிறது தான் மோடி அரசு தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிப்பது என்பது எங்களுடைய தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடுடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்கிற அந்த கருத்துக்கு வலுச்சேர்க்கிற மாதிரி தான் நடந்துருக்காங்க.
ஓகே, thank you.
நன்றி.